இன்றைய மன்னா. கிறிஸ்துவின் சரீரத்தில் சேவை செய்யும் முறை. வேத வசனங்கள். அப்போஸ்தலர் நடபடிகள் 6:1. இந்நாட்களில் சீஷர்கள் பெருகிக் கொண்டிருக்கையில், ஹெலனியர்கள் தங்களைச் சேர்ந்த விதவைகள் அனுதின பகிர்ந்தளிப்பில் முறையாய் கவனிக்கப்படாததால் எபிரெயர்களுக்கு எதிராக முறுமுறுத்தார்கள். வசனம் 3. ஆனால் சகோதரர்களே, ஆவியானவராலும் ஞானத்தாலும் நிறைந்தவர்களான நற்சான்று பெற்ற 7 பேரை உங்கள் மத்தியிலிருந்து தெரிந்து கொள்ளுங்கள், அவர்களை நாங்கள் இந்த தேவைக்காக நியமிப்போம். ஊழியத்தின் வார்த்தைகள். அப்போஸ்தலர்கள் கூட்டத்தினரிடம் பந்திகளில் சேவிக்கும் தேவைக்காக அவர்களிடமிருந்து நற்சான்று பெற்ற 7 பேரை தேர்ந்தெடுக்கச் சொன்னார்கள். இந்த 7 பேரும் பந்திகளில் சேவிக்க தேர்ந்தெடுக்கப்பட்டதால் பவுலும் அவருடைய உடன் ஊழியர்களும் பின்னர் சபைகளில் நியமிக்கப்பட்டதைப் போலவே அவர்களும் உதவிக்காரர்களாக கருதப்படலாம். உதவிக்காரர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்ட 7 பேரில் 2 பேர் ஸ்தேவான் மற்றும் பிலிப்பு குறிப்பிட்ட வரங்களை கொண்டிருந்தனர். 7ஆம் அதிகாரத்தில் ஸ்தேவானின் பேச்சிலிருந்து அவர் ஒரு சிறந்த போதகர் என்பதை நாம் உணரலாம். அவரது நீண்ட பேச்சு அவர் தேவனுடைய வார்த்தையில் அறிவுள்ளவர் என்பதை குறிக்கிறது. ஸ்தேவானின் போதனை வளமானது, வல்லமை வாய்ந்தது மற்றும் முக்கியத்துவம் நிறைந்தது. பிலிப்புக்கும் ஒரு குறிப்பிட்ட வரம் இருந்தது, மேலும் அவர் இறுதியில் ஒரு சிறந்த சுவிசேஷகராக வெளிப்பட்டார். ஸ்தேவானுக்கும் பிலிப்புக்கும் குறிப்பிட்ட வரங்கள் இருந்தபோதிலும், அவர்கள் பந்திகளில் சேவை செய்ய தேர்ந்தெடுக்கப்பட்டபோது அவர்கள் விருப்பத்துடன் சேவை செய்தனர். இங்கே நமக்கு ஒரு நல்ல உதாரணம் உள்ளது. குறிப்பிட்ட வரங்களை கொண்ட சிலர் பந்திகளில் சேவை செய்ய விருப்பமில்லாமல் இருக்கலாம். உதாரணமாக, ஒரு குறிப்பிட்ட சகோதரர் ஒரு சிறந்த ஆசிரியர் என்று வைத்துக்கொள்வோம். அவர் ஒரு உதவிக்காரராக சேவிக்க தேர்ந்தெடுக்கப்பட்டால், அவர் மகிழ்ச்சியற்றவராக இருந்து, நான் வார்த்தையின் போதகர் என்பதை நீங்கள் உணரவில்லையா? நீங்கள் ஏன் என்னை ஒரு உதவிக்காரராக பணியாற்றச் சொல்கிறீர்கள்? என்று கேட்கலாம். ஆனால் ஸ்தேவான் மற்றும் பிலிப்புவின் உதாரணத்திலிருந்து, நம்மிடம் எந்த வகையான குறிப்பிட்ட வரம் இருந்தாலும், பந்திகளில் சேவை செய்ய நாம் தேர்ந்தெடுக்கப்பட்டால், நாம் சேவை செய்ய விருப்பமுள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்பதை காண்கிறோம். சேவை செய்யும்படி கேட்கப்படும்போது, அது கழிப்பறையை சுத்தம் செய்வதாக இருந்தாலும் கூட, நாம் மனமுவந்து சேவை செய்ய வேண்டும். முறுமுறுப்பதற்கு பதிலாக, ஸ்தேவானும் பிலிப்புவும் பந்திகளில் சேவை செய்வதில் ஒரு நல்ல வேலையை செய்தார்கள். ஆமென். இன்றைய செய்தியின் பகுதி உங்களுக்கு பிரயோஜனமாய் இருந்தது என்றால், மேலும் வீடியோக்களுக்கு லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.